எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜசோழன். நம்ம இயற்கை மூலிகை மருத்துவங்கிறது இன்னைக்கு நேற்று முந்தைய நாள் உருவாகி வந்ததில்லை. சுமார் பத்தாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சி தந்திருக்காங்க. இந்த இயற்கை மூலிகை மருத்துவம் ஒரு விதத்தில் நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ஒரு அறிவியல்னு கூட சொல்லலாம். கடந்த அந்த காலத்தில் ஆங்கில மருத்துவமோ பெரிய விஞ்ஞான முன்னேற்றமோ இல்லாத காலத்தில் சமூகத்தில் உருவான பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் சித்தர்கள் ரொம்ப சிரமப்பட்டு, சொல்லப்போனால் உயிருங்களோட போராடி கண்டுபிடிச்சி வருங்கால மக்கள் சமூகத்துக்கு பின்வரும் காலங்களில் நாம் எல்லாம் சிறப்பாக ஆரோக்கியமாக வாழ ஓலைச்சுவடிங்களில் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. உலகத்தில் முதன் முதல்ல இயற்கை மூலிகையை கண்டுபிடிச்ச நாடு நம்ம இந்தியா தான். சொல்லப்போனால் நம்ம தமிழ் சித்தர்கள் தான் கண்டுபிடிச்சி தந்திருக்காங்கன்னு கூட சொல்லலாம். நம்ம சித்தர்கள் எழுதி வச்ச எவ்வளவோ ஓலைச்சுவடிகளில் தீய எண்ணம் கொண்ட ஒரு சிலரால் கொள்ளையடிக்கப்பட்டதுனாலேயும் தீ வச்சு கொளுத்தினதுனாலேயும் ரொம்ப நாளாக ஒரே இடத்துல இருந்ததுனால கரையான்கள் அரிச்சதுனாலேயும் ஏதோ கொஞ்சம்தான் நம்ம முன்னோருங்களுக்கு கிடைச்சிருக்கு. பெரிய பெரிய நோய்களுக்கு உண்டான மருத்துவங்கள் அடங்கிய ஓலைச்சுவடிங்கள்லாம் கிடைக்காமையே போயிடுச்சு. ஏதோ கொஞ்சம் கிடைச்ச ஓலைச்சுவடிங்கள் மூலமாக தான் இவ்வளோ இயற்கை மூலிகை மருத்துவத்தை அன்னைக்கிருந்து இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு வராங்க. அதிலேயும் கடந்த கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இயற்கை மூலிகை மருத்துவத்தை ஒதுக்கிட்டு கண்டுக்காமையும் ஏன் ஒரு சிலர் கேலி கிண்டல்கள் செஞ்சவங்களும் உண்டு. ஆனால் இப்பப்போ பெரும்பாலோருங்க இயற்கை மூலிகை மருத்துவத்தை நாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்தான். நம்ம இயற்கை மூலிகை மருத்துவங்கிறது உடம்புக்கு எந்த விதமான கெடுதலும் விளைவிக்காம இன்னும் கூடவே வேறு சில நோய்கள் இருந்தாலும் குணமாக்கக்கூடியது, பக்க விளைவுகள் இல்லாததும் கூட. சரி, அடுத்து விஷயத்துக்கு வருவோம். இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி பிடிச்சதுன்னா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சிகள் மூலமாக உங்களுக்கு நிறை குறை இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மனிதனின் முக்கால்வாசி நோய்களுக்கு மூல காரணம் நம்ம உடலில் இருந்து வெளியேறக்கூடிய கழிவு பொருள்களான வியர்வை, சிறுநீர், மலம் முதலியன வெளியேறாமல் இருக்கிறது தான். உடற்பயிற்சியோ அல்லது உழைக்கிறப்பவோ வியர்வை வெளியேறிடுது. முடியாத பட்சத்தில் சிறுநீர் வழியாகவும் வெளியேறிடுது. இந்த மலத்தை தினசரி வெளியேற்றிடுறது நல்லது. இதில் சிக்கல் ஏற்படும் போது தான் மலச்சிக்கல்னு சொல்கிறோம். இந்த மலச்சிக்கலுக்கு ஏற்கனவே மருத்துவ குறிப்புங்களை நம்ம சேனலில் போட்டிருக்கோம். மலச்சிக்கலை கண்டுக்காம விட்டுட்டா இந்த மலச்சிக்கலோட தொடர் அல்லது உச்சக்கட்டம் தான் மூலம்ங்கிற நோய். இந்த மூல நோய் சில நேரங்களில் உயிருக்கே ஆபத்தாயிடுறதும் உண்டு. இந்த மூலம்ங்கிற நோய் வராத வரைக்கும் அப்படி ஒன்றும் பெரிய நோயாக தெரியாது. வந்துடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன், நரக வேதனையாக கடுமையாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மலச்சிக்கலை சரி பண்ணிக்கிட்டாவே இந்த மூலம்ங்கிற நோய் நம்மளை அண்டாது. சரி, தெரிஞ்சோ தெரியாமலோ மூல நோய் வந்துடுச்சுன்னா அதற்குண்டான மருத்துவ சிகிச்சைகளை செஞ்சு சரி பண்ணிக்கலாம் இல்லைங்களா? சரி வாங்க, இந்த மூல நோய்க்கு உண்டான இயற்கை மூலிகை மருத்துவ குறிப்புங்களை பார்ப்போம். குறிப்பு ஒன்று, துத்தி இலைங்களை இதை கீரைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த துத்தி இலைங்களை பறிச்சிட்டு வந்து சுத்தம் செஞ்சு புளி காரம் இல்லாமல் பொரியல் செஞ்சு சாதத்து கூட கலந்து பிணைஞ்சி மூணு நாலு மாதம் சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா தானாக சரியாயிடும். குறிப்பு ரெண்டு, பிரண்டையோட மிகச்சிறிய இளம் கொழுந்துங்களை மட்டும் பறிச்சுக்கிட்டு வந்து சுத்தம் செஞ்சு மை போல அரைச்சி சுத்தமான நல்லெண்ணெயில் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு கலந்து குழப்பி சாப்பிட்டு வரலாம். காலை மாலை ரெண்டு வேளை. குறிப்பு மூணு, காட்டு துளசியோட விதைங்களை வெயிலில் காய வச்சு இடித்து தூளாக்கி ஒரு அரை ஸ்பூன் பவுடரை மாட்டுப்பாலில் கலந்து குடிச்சிக்கிட்டு வந்தால் உள்மூலம் மெல்ல மெல்ல சரியாயிடும். கூடவே துத்தி கீரையை சுத்தம் செஞ்சு ஒரு மண் சட்டியில் போட்டு விளக்கெண்ணெயை கலந்து வதக்கி ஆற வச்சு ஆசன வாயிலில் அன்னைக்கு ராத்திரி வச்சு கட்டி மறுநாள் தூங்கி எழுந்ததும் எடுத்துருங்க. இப்படி நாலஞ்சு நாள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா கூட மூலம் குணமாகிட்டு வரும். குறிப்பு நாலு, நடுத்தரமான ரெண்டு வாழைப்பழத்து கூட நற்சீரகத்தை கலந்து பிசைஞ்சு காலை வெறும் வயிற்றுல சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. கூடவே இந்த கருவேல மர இலைங்களை கொண்டு வந்து சுத்தம் செஞ்சு ஆசன வாயில கட்டிக்கிட்டு வரலாம். இரவுல மட்டும் செய்யுங்க. குறிப்பு அஞ்சு, துத்திக்கீரையை நல்லா வதக்கி நாயுருவி விதையோட பொடி இருபது கிராம் கலந்து சாதத்துடன் பிசைஞ்சு சாப்பிட்டு வரலாம். கூடவே அந்தர தாமரை இலையை கொண்டு வந்து அரைச்சி ராத்திரியில ஆசன வாயில கட்டிக்கிட்டு வரலாம். குறிப்பு ஆறு, சுக்கு, மிளகு, எள்ளு தலா பத்து பத்து கிராம் அளவு எடுத்து கலந்து இடித்து பவுடராக்கி ஒரு ஸ்பூன் பவுடரில் கொஞ்சம் தேன் கலந்து காலை பகல் இரவு சாப்பிட்றதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடி சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். சீக்கிரமாக குணமாயிடும். கூடவே காட்டாமனுக்கு இலையை கொண்டு வந்து சுத்தமான தண்ணி விட்டு மை போல் அரைச்சி ஆசன வாயில தழும்ப பூசிக்கிட்டு வரலாம். குறிப்பு ஏழு, இந்த தூதுவளை இலைங்களை துவையல் செஞ்சு உணவுல கலந்து சாப்பிட்டு வரலாம். தூதுவளை இலைங்களை இட்லி தோசை மாவுல கலந்து சமைச்சு சாப்பிட்டு வரலாம். அப்புறம் தினசரி கிடைச்சா பப்பாளி பழம் சாப்பிட்டு வரலாம். கூடவே சின்ன வெங்காயத்தை மண் சட்டியில் போட்டு ஆமணக்கு எண்ணெய் கலந்து வதக்கி ராத்திரியில் ஆசன வாயில கட்டிக்கிட்டு வரலாம். குறிப்பு எட்டு, வெந்தயம், மிளகு, சீரகம், கருவேப்பிலை, சுண்டவத்தல் இந்த அஞ்சையும் எடுத்து கருகாம பொன்னிறமாக வறுத்தெடுத்து இடித்து பொடி செஞ்சு வழக்கமாக சாப்பிட்ற உணவுல கலந்து சாப்பிட்டு வரலாம். கூடவே பால் சாம்பிராணியுடன் ஏலக்காயை சம அளவு எடுத்து தூள் செஞ்சு நெருப்புல தூவி வரும் புகையை ஆசன வாயில படும்படி பிடிக்கலாம். குறிப்பு ஒன்பது, வாழை பூக்களை சுத்தம் செஞ்சு சிறு சிறு துண்டுகளை கட் பண்ணி வேக வச்சு பாசிப்பருப்பு, சீரகம், வெங்காயம், பூண்டு பொரியல் மாதிரி கலந்து நெய்யில் தாளித்து பகல் உணவுல சேர்த்து சாப்பிட்டு வர இரத்தப்போக்கும் நிற்கும், சதை மூலம் சுருங்கி சரியாயிட்டு வரும். குறிப்பு பத்து, கஸ்தூரி மஞ்சள், கல் உப்பு, இளம் வெயிலில் காய வச்ச வில்வ இலை, கொத்துமல்லி விதைங்களை கூடவே ஓமம் கலந்து இடித்து தூள் பண்ணி பாட்டிலில் பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு தினசரி காலையில் காலையில் ஒரு ஸ்பூன் தூளை நெய்யில் குழச்சி சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். படிப்படியாக மூல நோய் குணமாகிட்டு வரும். குறிப்பு பதினொன்று, குப்பை மேனி செடியை வேரோடு பிடுங்கி சுத்தமாக கழுவி இளம் வெயிலில் காய வச்சு இடித்து பொடியாக்கி அரை ஸ்பூன் எடுத்து பசு வெண்ணெயில் ரெண்டு ஸ்பூன் கலந்து குழைச்சி காலை மாலை ரெண்டு வேளை சுமார் ஒரு மாதத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். குறிப்பு பன்னெண்டு, வெள்ளை பூசணிக்காய் அரைச்சோ அல்லது இடித்து ஆட்டியோ ஐம்பது மில்லி சாறு எடுத்து பருகிட்டு வரலாம். குறிப்பு பதிமூணு, மாதுளம் பிஞ்சை பறித்து தண்ணியில் கொதிக்க வச்சு காலை மதியம் இரவு மூணு வேளையும் குடிச்சிக்கிட்டு வரலாம். அல்லது மாதுளம் பழச்சாறு கூடவே மாதுளம் பழ முத்துக்களை ஒட்டி இருக்கிற வெளி மஞ்சள் தோலை கலந்து பிழிஞ்சி சாறு எடுத்து குடிச்சிக்கிட்டு வரலாம். குறிப்பு பதினாலு, சுண்டை வத்தல், மிளகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை இதையெல்லாம் பொன் வறுவலா வறுத்து கொஞ்சம் உப்பு கலந்து இடித்து தூளாக்கி சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். கூடவே கொய்யா வேரை நசுக்கி ராத்திரியில் ஊற வச்சு காலை மாலை இரவு மூணு வேளையும் ஆசனவாயை கழுவிக்கிட்டு வரலாம். குறிப்பு பதினஞ்சு, ஆவாரம் பூக்களை காய வச்சு பவுடராக்கி அருகம்புல் பவுடரையும் கலந்து ரெண்டு ஸ்பூன் பவுடரை எடுத்து ஒரு ஸ்பூன் பசு நெய்யை சேர்த்து குழைச்சி சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். கூடவே மாதுளம் பழத்தோலை இடித்து தண்ணியில் கலந்து ஆசனவாயை கழுவிக்கிட்டும் வரலாம். குறிப்பு பதினாறு, பொன்னாங்கண்ணி கீரையை பூண்டு கலந்து பொரியல் செஞ்சு சாப்பிடலாம். அடுத்து புளிச்ச கீரையான காசினி கீரையை துவையலாவோ சாம்பாரோ செஞ்சு உணவுல கலந்து சாப்பிட்டு வரலாம். குறிப்பு பதினேழு, முள்ளங்கி சாறு, எலுமிச்சை பழசாறு, மிளகுத்தூள் கலந்து பருகிட்டு வரலாம். அப்புறம் சிறு நாகப்பூக்களை சுத்தம் செஞ்சு வெண்ணெயில கலந்து அரைச்சி சாப்பிட்டு வரலாம். குறிப்பு பதினெட்டு, அமுக்கிராங்கிழங்கை பசும்பாலில் வேக வச்சு அந்த கிழங்கை வெயிலில் காய வச்சு தூள் பண்ணி சேகரித்து வச்சுக்கிட்டு தினசரி காலை மாலை ரெண்டு வேளை ரெண்டு ஸ்பூன் பொடியில் தேன் கலந்து சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். கூடவே உணவாக பழ வகைகள், பச்சை காய்கறிகளை சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். கிழங்கு வகைகளில் கருணை கிழங்கு, சேனை கிழங்கையும் சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். குறிப்பு பத்தொன்பது, கொப்பரை தேங்காயை அரைச்சி வடித்து ஐம்பது மில்லி அளவு குடிச்சிக்கிட்டு வரலாம். கூடவே எருக்க நிலை முத்தினதாக கொண்டு வந்து விளக்கெண்ணெயை தடவி நல் விளக்கில் திருப்பி திருப்பி வாட்டி சூடு பொறுக்க ஆசன வாயில கட்டிக்கிட்டு வரலாம். குறிப்பு இருபது, குமரின்னு சொல்லக்கூடிய சோத்து கத்தாழையை தோல் நீக்கி அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிற சதையை ஏழு முறை கழுவி இரண்டு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு சின்ன எவர் சில்வர் பாத்திரத்தில் போட்டு கூடவே ரெண்டு ஸ்பூன் திரிகடுகம் சூரணத்தை தூவி அன்னைக்கு ராத்திரி மேலே ஒரு காட்டன் துணியால் மூடி கட்டி வீட்டுக்கு வெளியில பனிக்காத்து படுற மாதிரி வச்சு காலையில் பாத்திரத்து வாய் மூடின துணியை கலட்டி கரைச்சி வடிகட்டி அதே அளவு இளநீர் கலந்து குடிச்சிக்கிட்டு வரலாம். நவ மூலமே சரியாயிடும். குறிப்பு இருபத்தி ஒன்று, பொடுதலை இலைங்களை பச்சையாக அரைச்சி தினசரி காலையில் ஒரு சுண்டக்காய் அளவு வெறும் வயிற்றுல சாப்பிட்டுக்கிட்டே வந்தால் உள் மூலம் வெளி மூலம் குணமாகிக்கிட்டே வரும். கூடவே பாகற்காய் இலைங்களை கொண்டு வந்து ஆமணக்கு எண்ணெயில் வதக்கி ஆசன வாயில கட்டிக்கிட்டு வரலாம். குறிப்பு இருபத்தி ரெண்டு, இளம் பெஞ்சி தென்னங்காய்ங்களோட மட்டைங்களை இடித்து பிழிஞ்சி நூறு மில்லி தினசரி காலையில் வெறும் வயிற்றுல பருகிட்டு வரலாம். குறிப்பு இருபத்தி மூணு, பிரண்டை உப்பு நூறு மில்லி கிராம் எடுத்து வெண்ணெய் அல்லது நெய்யில் குழப்பி ஒரு ஐம்பது அறுபது நாள் சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். நவ மூலங்களும் சரியாயிடும். குறிப்பு இருபத்தி நாலு, புழுங்கல் அரிசி ஒரு கைப்பிடி, நாயுருவி இலை ஒரு கைப்பிடி, ரெண்டையும் சேர்த்து அரைச்சி கொஞ்சமாக தண்ணீர் விட்டு கலந்து மண் சட்டியில் போட்டு அடுப்பில் சூடேற்றி கூடவே நூற்றம்பது மில்லி பசுவோட நெய்யையும் நூறு கிராம் சர்க்கரையும் சேர்த்து நல்லா கிளறி பாகு பதம் வந்ததும் இறக்கி ஒரு பாத்திரத்தில் பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு நாள் ஒன்றுக்கு காலை மாலை ரெண்டு வேளை சிறு நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் விரைவாக மூல நோய் குணமாயிடும். அப்புறம் இந்த மூலங்கிற நோய் உங்களுக்கு இல்லாமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் சமூகத்தில் நிறைய பேர்கள் மூல நோயால் பாதித்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களால் அவங்களும் பயன்படுத்தி சரி பண்ணிக்கிட்டாங்கன்னா எல்லோருக்கும் நல்லது தானுங்க. நன்றி.